மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் அதிசயமான மர்மமான தகவல்கள். இரட்டை தெய்வங்கள் மீனாட்சியும் சுந்தரேசுவரரும். பொதுவாக பெரும்பாலான கோவில்களில் ஆண் தெய்வமே பிரதானமாக இருப்பார். ஆனால் இங்கே மீனாட்சி அம்மனே பிரதான தெய்வம். சிவபெருமான் சுந்தரேசுவரர் பின்வருகிறார். இது சக்தியின் மேன்மையை எடுத்துக் காட்டுகிறது. பொற்றாமரை குளத்தின் உண்மை சோதனை. இந்த கோவிலில் உள்ள பொற்றாமரை குளம் உண்மையை தெரிவிக்கும் சக்தி கொண்டது என்று நம்பப்படுகிறது. பழங்காலத்தில் புலவர்கள் தங்கள் நூல்களை இதில் இட்டால் உண்மையான நூல்கள் மிதந்துவிடும், பொய்கள் சாகும் என்று கூறப்படுகிறது. நிழல் இல்லை எனும் மர்மம். இக்கோவிலின் முக்கிய கோபுரம் மதியம் நேரத்தில் நிழல் எதுவும் வீழ்வதில்லை என்கின்றனர். இது இன்று வரை விஞ்ஞானிகளும் ஆன்மீகவாதிகளும் ஆராய்ந்து கொண்டிருக்கும் அதிசயம்தான். மரகதலிங்கம் அபூர்வ தெய்வீக அம்சம். இந்த சிவலிங்கம் ஒரு மிக அபூர்வமான மரகதக் கல்லால் எமரல்ட் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது மிகுந்த ஆன்மீக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. 1000 தூண்கள் கொண்ட மண்டபம் கண்களை மயக்கும் காட்சி. 1000 தூண்கள் உள்ள மண்டபத்தில் எந்த கோணத்தில் பார்த்தாலும் தூண்கள் நேராக ஒன்றின் பின்னொன்று வரிசையாக தெரிகின்றன. இது அந்த காலத்தில் இருந்த கலையான நுணுக்கத்தையும் அறிவியலையும் காட்டுகிறது. திருப்பரங்குன்றத்துடன் இணைக்கும் ரகசிய சுரங்கம். மதுரை கோவிலிருந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு ஒரு ரகசிய பாதாள சுரங்கம் இருக்கிறது என நம்பப்படுகிறது. இது பழங்காலத்தில் சடங்குகளுக்கும் அல்லது அரச குடும்பத்தின் பாதுகாப்பிற்கும் பயன்பட்டதாக சொல்லப்படுகிறது. தினசரி திருமண விழா. ஒவ்வொரு நாளும் மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேசுவரருக்கும் திருமண விழா நடத்தப்படுகிறது. இது பல நூற்றாண்டுகளாக நடத்தப்பட்டு வரும் வழிபாட்டு முறையாகும். இது தெய்வீக காதலையும் சக்தி சிவத்தின் ஒற்றுமையையும் கூறுகிறது. இது போன்றும் மேலும் பல மறைக்கப்பட்ட ஆன்மீக தகவல்களுக்கு
நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் பாரம்பரியத்தை அறிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம்.